எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 50 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு video. அதாவது பாண்டிச்சேரியில் helmet போடலன்னா இப்போ டிராஃபிக் போலீஸ் மானிட்டர் பண்ணுறாங்க. வண்டியிலேருந்து புது கருவி ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து அதாவது லேப்டாப்போ கம்ப்யூட்டரோ அதோட அந்த கருவி மானிட்டர் பண்ணுற ஒரு கருவி வந்து ப்ரொஜெக்டர் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு கருவியை வந்து உள்ளே வண்டிக்குள்ளே இருந்தே கண்டுபிடிக்கிறாங்க. ப்ளீஸ் விழிப்புணர்வோட அவேர்னஸோடு இருங்க. உங்களோட பாதுகாப்புக்கு தான் helmet வந்து போட சொல்கிறாங்க. போட்டு பாதுகாப்பாக இருங்க. உங்களுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்குது, சில்ட்ரன்ஸ் இருக்காங்க. அதனால் ரொம்ப விழிப்புணர்வோட அவேர்னஸோடு இருங்க. ஏன் இந்த பதிவை நான் சொல்கிறேன்னா, அவங்கவுங்களுக்கு ஃபேமிலி இருக்குது. helmet போடுறது உங்களுக்கு டென்ஷனாக இருக்கும், கரெக்டு தான், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் வந்து உங்களோட பாதுகாப்பு சேஃப்டிக்காக தான் இதை போடுறாங்க. ஃபைன் பண்ணிடுறாங்கன்றதுக்காக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. இந்த ஃபைன் கண்டிஷனை எதுக்கு கொண்டு வராங்கன்னா, நிறைய பேர் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி சிதைஞ்சு போகிறாங்க. நம்ம தலை வந்து ஒரு சின்ன அடிபட்டாலும் நம்மளால் தாங்க முடியாது. இந்த இடத்துல அடிபட்டால் என்ன ஆகும் சொல்லுங்கள்? அப்படியே கண் கலங்கி மூளை தான் ஃபஸ்ட்டு நெத்தி பொட்டில் அடித்து நம்ம காலி ஆகிடுவோம். பாஸ்டவே ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் ஹெல்மெட்டை wear பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய அவேர்னஸ் விழிப்புணர்வோட நிறையா டிராஃபிக் போலீஸ் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. இப்போ புதுசாக ஒரு கருவி, மானிட்டர் கருவி கண்டுபிடிச்சி உள்ளே, அதாவது இந்த கார் உள்ளே அந்த உட்காந்தே வந்து மானிட்டர் பண்ணி அந்த எந்த வண்டி நம்பர் நோட் பண்ணி பிடிக்கிறாங்க. ப்ளீஸ் எல்லாம் விழிப்புணர்வோடு இருங்க மக்களே, உஷாராக இருங்க. ஹெல்மெட்டை வந்து wear பண்ணுங்கள், போட்டுட்டு போங்க. உங்களோட பாதுகாப்பு தான் ஃபஸ்ட்டு. அப்புறம் ஃபைன் பண்ணிட்டாங்க, இ சலான் பண்ணிடுச்சு, அப்புறம் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னு ஃபீல் பண்ணிடக்கூடாது. ஸோ மக்களே உஷாராக இருங்க. இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனால் I'm very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை லைஃப்பில் மறக்க முடியாது. நீங்களும் நல்லாயிருக்கும், நானும் நல்லாயிருக்கும், உண்மையாக இல்லைங்களா? ஸோ உங்களுடைய பாதுகாப்புக்காக தான் helmet அணியிறீங்க, wear பண்ணுறீங்க. பாதுகாப்பாக இருங்க. உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் helmet அணியாமல் வெளியில் போகாதீங்க ப்ளீஸ். இது ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு video. See later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். See later guys. உங்கள் சுகன்யா. அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது. ஓகேங்களா?